எப்பப்பப்பப்பப்பா, ஒரு நாடகம் எடுத்தா அதை முடிக்கணும்னு பார்க்கான்வளா இழுத்து தான் தள்ளியானுவேன்.
சின்ன பொண்ணு.
ஆ வாங்க வாங்க, பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டாச்சா?
ஆமா சின்ன பொண்ணு.
எக்க இந்த கயல் சீரியல் பாப்பீங்களா? எப்பா எவ்வளோ நாளாக இழுத்து அடிக்கானுவேன். சீக்கிரம் அந்த கையிலையும் எழிலையும் சேர்த்துட்டு அந்த கதையை முடிப்போன்னு இல்லை.
நான் இல்லாத சீரியல் பார்க்கறதே கிடையாது சின்ன பொண்ணு. இந்த யூடியூப்ல ஷார்ட்ஸ்னு வரம்ல சின்ன பொண்ணு, அதை தான் நான் பார்ப்பேன் பார்த்துக்க. அதுல நிறைய சமையல் குறிப்புகள் அப்புறமா நிறைய வந்துட்டே இருக்கும் பத்தியா. இந்த கை வச்சு இப்படி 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 இழுத்து இழுத்து விட்டா போதும். இந்த கர்மம் பிடிச்ச சீரியல் எல்லாம் எதுக்கு போட்டு பார்த்துட்டு இருக்கா? நேரம் போலன்னு இந்த போன் எடுத்து நோண்ட வேண்டியதானே.
ஏக்க ஒரு 5 நிமிஷம் இந்த ஃபோன் எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுடுங்களாம், என் மாமியாருக்கு அடி வேறெல்லாம் அப்படி கொழுந்து விட்டு எரியுங்க. மண்ணெண்ணெய் எல்லாம் தேவையே இல்லைக்க, தானா எரியும்.
மாமியார்னா அப்படிதான் இருப்பாவ சின்ன பொண்ணு. தலை வலிக்கு, வயிற்று வலிக்கு, முதுகு வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு உன் போக்குல போய் படுத்துக்கிடணும். படுத்துக்கிட்டு பெட்ஷீட்டுக்குள்ள வச்சு போன் நோண்டணும். நான்லாம் அப்படிதான்.
எக்க நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு வாரத்திலேயே உங்க மாமியார் செத்து போச்சு. உங்களுக்கு பிரச்சனை இல்லை, மாமியார் கொடுமையே கிடையாது. ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாதுல்ல.
ஏன் சின்ன பொண்ணு, உன் மாமியார் இத்தனை வரைக்கும் தானே கிடக்கு, என்னைக்கு போவோம்?
எங்கக்க குத்துக்கல்லாட்டம் இருக்கு.
என்ன குத்துக்கல்லு அம்மிக்கல்லுன்னு ஏதோ சத்தம் கேக்குது? ஏதோ பேசிட்டு இருந்தாலோ நான் வந்த உடனே அமைதியாயிட்டாலோ ரெண்டு பேரும். என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியார் தாவணி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கு. எடி என்னடி சிரிப்பு ரெண்டு பேருக்கும்? இல்ல சும்மாதான். நீ வீட்டுல உள்ள வேலையெல்லாம் முடிச்சாச்சா? இங்க கதவோட வந்திருக்க. உங்களெல்லாம் ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வேற வீட்டுல வச்சிருக்கான்.
ஏக்கா ஓடிருங்க, காதை கடிச்சு துப்பிடும், ஓடிருங்க.
இப்படி வளர்ந்து கெட்டவளே.
ஆ மாமி.
உன்கிட்ட நான் என்ன வேலை சொன்னேன், நீ டிவிக்கு முன்னாடி வந்திருக்கா?
மாமி ரசம் வைக்க சொன்னியே, காய்கறி ஒன்றும் இல்லை, அதான் உங்க பையன் வரட்டுன்னு பார்த்துட்டு இருக்கேன் மாமி.
ரசம் வைக்கிறதுக்கு காய்கறி இல்லையா?
ஆம் மாமி.
எப்படி தக்காளி இருக்கா?
இருக்கு.
மல்லிக்கீரை இருக்கா?
இருக்கு.
வேற சீரகம், நல்ல மிளகு, வேற வெளுத்துள்ளி எல்லாம் இருக்கா?
ஆமா மாமி, இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், காய்கறி இல்லையே மாமி.
ஒரு செங்கல் கட்டி வச்சு டொக்கு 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 டொக்குன்னு தட்டிட்டு இருப்பாள், அதுலயாவது ரசம் வைப்பது எப்படி, சாம்பார் வைப்பது எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது நட்டி.
ஏன் மாமி, காய்கறி வாங்கிட்டு வந்துன்னு வச்சிருவேன், எனக்கு அதெல்லாம் தெரியும்.
ரசம் எது சாம்பார் எதுன்னு வித்தியாசம் தெரியல, நீ என்னத்த வைப்பா? ரசத்துக்கு மல்லிகீரையும் தக்காளியா இருந்தா போதா தட்டி.
இது வித்தியாசமான கிழவி, காய்கறி எல்லாம் போடாம தான் ரசம் வைக்கும் போலுக்கு.
போ சின்ன பொண்ணு, இங்க வந்து செத்த நேரம் இருந்துட்டு போலான்னா உன் மாமி ரெண்டு கேள்வி கேட்குது, நீ எதுக்கு என்ன சப்போர்ட் பண்ணாம இருக்கா? போ அந்தால.
மாமி என்ன பார்க்க வருவேல்ட்டெல்லாம் நீங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன யார் பார்க்க வருவா இந்த வீட்டுக்கு?
ஆமா, ஊர்ல உள்ள கழிச்சடை எல்லாம் இவளை பார்க்க வருது, அதுக்கு நான் இங்க வாசல்ல திறந்து போட்டுட்டு இருக்கணும். எட்டி ஏதோ கையில ஒரு செங்கல் கட்டி கொண்டு திரிவாள்ல டொக்கு டொக்கு, அதை தூக்கிட்டு வந்து ரசம் எப்படி வைக்கணும்னு பார்த்து ஒழுங்கு மரியாதை செய்ய வழிய பாரு. ஒரே மழையா இருக்கு, எனக்கு ஜலதோஷம், இந்த ரசத்தை ஊத்தி தின்னாதான் சரியாகும்.
காய்கறி இல்லைன்னு சொல்லி தப்பிடலான்னு பார்த்தா இந்த கிழவி நமக்கு மேல உள்ள பெரிய ஆளால இருக்கு. மருமகள பிறந்தாலே சமைக்கணும் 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 சமைக்கணும். ஒரு நாள் நானும் மாமியார் ஆகுவேன். அப்ப நான்
சின்ன பொண்ணு, தக்காளி மல்லிகீரைலாம் எடுத்து வச்சிருக்கேன், வாடி வந்து ரசம் வை. ரசம் வச்சுட்டு இந்த கத்திரிக்காயும் பொரிச்சிரு.
எப்ப பார்த்தாலும் பொரிச்சிரு கரிச்சிரு இந்த கிழவிக்கு தின்னுக்கிட்டே இருக்கணும்மா. பல்லு போனாலும் கிழவி செட்டு பல்ல வச்சுட்டு உயிர் எடுக்காமா. கிழவிக்கு இப்பமெல்லாம் கை கால் விளங்காது, ஜலதோஷம் வந்துடும். கிழவிக்கு மோவா மட்டும் வந்த உடனே எல்லா வேலையும் செய்யும் கிழவி.
அழகான ராட்சசியே, அடி நெஞ்ச கலக்குறியே, மத்தாப்பு வார்த்தையிலே. கடவுளே, அடி மனச அருவாமனையில் சேர்க்கிறியே. ஆ? ஐயோ வேண்டாம் வேண்டாம், ஒண்ணு செஞ்சிடாதீங்க, வேண்டாம் வேண்டாம், ஐயோ ஐயோ. எம்மா, என்னம்மா ஆச்சு? கடவுளே. எம்மா, நான் வாரேம்மா. ஐயோ, உங்க கால்ல வேணாலும் உங்களை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, வேண்டாம் வேண்டாம். சும்மா படுத்துதானே கிடக்கா. எம்மா, எம்மா. லே, நீ என்ன சாவலையா? லே, உன்கிட்ட தான் கேக்கேன், சாவலையா என்ன?
குளிச்சிட்டு இருந்தேன். நீ சத்தம் போட்டியே, உனக்கு ஏதோ ஆயிட்டோன்னு சொல்லி அலறி அடிச்சுட்டு ஓடி வந்து வர வழியில உளுந்து செத்தேன். உனக்கு ஏதோ ஆயிட்டுன்னு ஓடி வந்து என்கிட்ட நீ என்ன சாவலையான்னு கேட்கல முடியுமா?
கனவு கண்டேன் போலுக்கு மோனே.
கனவு கண்டியா?
ஆமால, இந்த கனவுல உன்ன ஒரு நாலு பேர் தூக்கிட்டு போய் கொலை பண்ண போனது போல, குளத்துல தூக்கி வீசிட்டானோ மோனே.
கனவுதான் காணா, எதுக்குமா என்ன கொள்ளது போலயே கனவு காணா?
சரி சரி, விடு விடு. பகல்ல தானே கனவு கண்டிருக்கேன், ஒன்றும் செய்யாது. விடிய காலையில கனவு கண்டாதான் அது பலிக்கும் பாவ.
கனவை கண்டுகிட்டு குளிச்சிட்டு இருந்த என்ன அலறி அடிச்சு ஓட வச்சுட்டா.
சரி சரி, போ போ, திருப்பி போய் குளி மோனே, போ போ.
இனியெல்லாம் நீ எவ்வளவு சத்தம் போட்டாலும் இந்த பக்கம் வர மாட்டேன் பாத்துக்க. எப்ப பார்த்தாலும் கனவு கண்டேன் கனவு கண்டேன்னு சொல்லிக்கிட்டு ஒரே ஊள சத்தம் வீட்டுக்குள்ள.
வேலைனால சத்தம் போட்டேன், வேற யாரையும் கனவுல கண்டதா சத்தம் போட்டிருக்க மாட்டேன். என் பிள்ளைல உன்னை எதுவும் செய்யது போல கனவு வந்துன்னா கஷ்டமெல்லாம் மோனே இருக்கும்.
இனி டெய்லி நைட்டு நீ உறங்கும் போது என் மூஞ்செல்லாம் பார்க்க கூடாது பாத்துக்க. எப்ப பார்த்தாலும் என் மூஞ்சவை பார்த்துட்டு உறங்கிக்கிட்டு என்ன கொல்லது போலயே தான் கனவு வரும் இவளுக்கு. கோயிலு போலான்னு கிளம்ப போனேன். காலையிலே செத்துட்ட செத்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. குளத்துல போட்டா என்ன, நீச்சலா தெரியாது எனக்கு. சகுனமும் சரியில்லை, ஒண்ணும் சரியில்லை. எந்த நேரத்துல பிறந்தது உழைச்சனா.
இந்த கருமத்தெல்லாம் இந்த பொண்டாட்டிக்காரிக்கு எதுக்குதான் இவன் வாங்கி கொடுக்கான்னு தெரியல இந்த பையன். இதெல்லாம் தின்னு தின்னு தானே அவனுக்கு மண்டை எல்லாம் மந்தமாயி கிடக்கு. என்ன ரசம் மனம் வரல? ரசம் வச்சியா இல்லையா சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு இவ சும்மா கிடந்தாலும் இந்த சண்டால சிரிக்கல சும்மா இருக்க மாட்டாளோ போலுக்க, தேடி தேடி வராள் இவள. சின்ன பொண்ணு என்ன செய்யா? எம்மா தாயா வீட்டுக்கு போமா ராசாத்தி. இப்ப தான் அவளுக்கு கை காலில் விழுந்து எப்படி இல்லாம ரசம் வைக்கிறதுக்கு அனுப்பி விட்டுருக்கு கிச்சனுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு இந்த பக்கம் வராங்க யாரும் போங்க. அவ தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா.
உன்னை எப்போ வர சொன்னேன், எப்போ வர? வா வா வா.
இவளுக்கு என்ன எவ்வளவு இல்லாம கூப்பிட்டு கிச்சனுக்குள்ள ஏத்திட்டு போறா?
மாமி எனக்கு ரசம் வைக்க தெரியாதுல்ல மாமி, அதான் ரசம் வைக்கிறதுக்கு வயலட்டு மண்டையை வர சொன்னேன்.
சீ, இதுக்கு நானே ரசம் வச்சிருப்பேனே.
மாமி
அவ ரசம் வைக்க வந்திருக்கா, நீ இங்க வந்திருக்கா ஏன்?
வயலட்டு மண்டை நல்லா சமைக்க மாமி. அவ தான் சொன்னா நீ போ உங்க மாமியார் கூட கதை விட்டுட்டு நான் இங்கே சமைச்சு முடிச்சுட்டு உன்னை கூப்பிடியேன்னு சொன்னான். சமைச்சிட்டு கூப்பிடுவா மாமி.
ஏட்டி நான் உன்ன போன்ல பார்த்து தானே ரசத்தை வைக்க சொன்னேன், நீ அவளை கூப்பிட்டுருக்கா ஃபோன் பண்ணி?
நெட்டு நேற்று காலையிலே தீர்ந்து போச்சு மாமி. நான் நெட்டு போடுறதுக்கு உங்க மோன்ட்ட சொல்லிட்டே இருந்தேன், அவையெல்லாம் போடலை. சரின்னு சொல்லிட்டு தான் அதில் வயலட்டு மட்டும் ஃபோன் பண்ணிச்சா வந்துருன்னு சொன்னேன்.
உங்க வீட்லயே இப்படிதான் செய்வாவளோ?
என்னது மாமி ரீசார்ஜ் பண்ண சொன்னா ரீசார்ஜ் பண்ணாம இருக்கதா?
அட பைத்தியக்காரி, உங்க வீட்லயே சமைக்கிறதுக்கு பக்கத்து வீட்டுல எல்லாம் கூப்பிட்டு வச்சு தான் சமைப்பாவளோன்னு.
ஒரு பணம் சோறு மட்டும் தான் மாமி எங்கள் அம்மா பொங்குவாவ, மற்றபடி வேற எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம்.
அப்ப கறி கூட்டுக்கெல்லாம்?
கறி கூட்டுக்கெல்லாம் சோறை போட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கு போனாவே கறி ஊற்றி தருவாவ, இன்னொரு வீட்டுக்கு போனால் கூட்டு வச்சு தருவாவ. எங்கேயாவது பொரிச்ச மீன் மனம் வந்தனா அதில் போய் பொரிச்சி எல்லாம் மீனுன்னு கேட்டால் போதும் ஒரு துண்டு மீன் தருவாவ மாமி. இந்த ஊரை போல கிடையவே செய்யாது மாமி, எங்கள் ஊர் எல்லாமே கிடைக்கும்.
நான் இருக்கும்போதே என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை, நான் போன பிறகு என்ன நிலைமையோ கடவுளே. இதெல்லாம் பார்க்கறதுக்காக நான் உயிரோடி இருக்கேன்.
கிளவியான வரைக்கும் பிரெஞ்சு பிரைஸ் தின்னுட்டு தெரியுது. இது சாவும் மாமா சாவும்.
இந்த ஒரு தடவையோடி போச்சு பத்துக்க. என்னையெல்லாம் பக்கத்து வீட்டுல இருந்து எவ்வளவு இங்க வந்து சமைக்கிறதுக்கு வந்தா அவ்வளோ கொன்னே விடுவேன் சொல்லிட்டேன்.
கல்யாணம் பண்ணும்போதே சொல்லி தானே கல்யாணம் பண்ணேன், எனக்கு சமைக்க தெரியாதுன்னு. அப்பெல்லாம் தலைய தலையே ஆட்டினிய. இப்போ டெய்லி சம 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 சமன்னு போட்டு என் உயிர் எடுக்கிறிய.
ஏட்டி எல்லாரும் கல்யாணம் டைம்லயே சமைக்க தெரிஞ்சவையெல்லாம் இருக்க மாட்டா வட்டி. அதுக்கு பிறகுனால நம்ம மாப்பிள்ளைக்கு, நம்ம பிள்ளைக்கு, நம்ம மாமியாருக்கு, நம்ம மாமனாருக்குலாம் சமைச்சு கொடுக்கணுமே, என்னது கொஞ்சம் கொஞ்சமா படிப்பாவ. நீ எதுக்கிட்டு இருக்கா? கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆயாச்சு உனக்கு.
ஒரு ஆள் சமைச்சா நல்லா இருக்கு, ருசியா இருக்கு, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு பெருமை பாடணும். நீங்க அப்படியே பாடுறிய, நல்லா இல்ல, உப்பு இல்ல, சப்பு இல்ல, இனிப்பு இல்ல, காரம், என்னத்தெல்லாம் சொல்லுறிய.
ஏட்டி நல்லா இல்லாதனால நான் நல்லா இல்லைன்னு சொல்லியும், நல்லா இல்லைன்னு சொன்னா திருத்திக்கிடணும். உப்பு இருக்குன்னு சொன்னா அடுத்த தடவை உப்பு கம்மியா போடணும்.
உப்பு இருக்கு உப்பு போட உப்பு போடன்னு எதுக்கு உப்பு டப்பாயை உள்ள வைக்கிறிய? தூக்கி தூரப்பட வேண்டியதானே.
வாங்கிட்ட எல்லாம் பேச முடியாது டி. உன் மாப்பிள்ளை வரட்டு, இனி தனி கொடுத்தனா இருக்கணும்.
அப்பதானே உங்க மோளை கொண்டு இந்த வீட்டிலே இருத்திக்கிட முடியும். நான் இங்க இருக்கிறதுனால தானே அவ்வளோ இங்க கொண்டு இருத்த முடியல. அதான் வைப்புறாள் உங்களுக்கு.
ஏன் மோகனும் பிள்ளை இங்க வந்து கிடக்கலையே? ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தானே இங்க வந்துட்டு போறா.
அதான் வாரத்துக்கு 4 நாள் ஃபங்க்ஷனை நீங்களே உண்டாக்கிக்கிறீல்ல, அப்புறம் என்ன?
ஏன் மோகன் இந்த வீட்டுக்கு வரதான் உனக்கு பிரச்சனையா இருக்கா? அப்படின்னா நீ உன் மாப்பிள்ளை வேற வீட பார்த்து போங்க.
இதுக்காண்டி தானே இவ்வளவு நாள் வெயிட்டிங். வேற வீடு பார்த்து கொண்டு இருத்த வேண்டியதானே, நிம்மதியா போயிருவேன்.
ரசத்துக்கு சாம்பாருக்கு வித்தியாசம் தெரியல, உன்னையெல்லாம் நம்பி என் பிள்ளைய விடுவேனா? நீ மட்டும் போய் இரட்டி போ.
எப்பவுமே இந்த வீட்டை விட்டு போ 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 போன்னு சொல்றியே, எதுக்குன்னு எனக்கு தெரியும். என் மாப்பிள்ளை ஒரு இருக்கேன், அவன் எதுவுமே கேட்க மாட்டான். நான் போயிட்டேன்னா இந்த சொத்து அவ்வளோத்தையும் உங்க மோளுக்கு எழுதி வச்சிடலாம்ல, அதுக்கு தானே இவ்வளோ பிளானும் போடுறிய.
அழாத, முதல்ல கண்ணீர் வடிக்காத நீ.
முதலைக்கும் கண்ணீர் வரணும்னு உங்களை போல உள்ள முதலையில சொல்லும் போது தான் தெரியுது. கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது உன்னை அம்மாவா மாதிரி பார்த்துக்கிடுவேன்னு சொன்னிய, என்னைக்காவது பார்த்துருக்கிறீங்களா?
வாயும் வயிறும் ஒண்ணு கிடையாதுன்னு எல்லாரும் சொல்லுவா. வேட நான் கேட்கவே இல்லை. எங்க மாமியாரை நான் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடணும்னு வந்தேன்.
இப்ப என்ன நடந்துட்டு இப்படி சீத்த கண்ணீர் வடிக்க? அழாத, சரியா இருக்கு எனக்கு. நடு வீட்டுல நின்னு அழாத, வீடு விளங்க மாட்டி.
ரசம் நான் வச்சா நல்லா இருக்காது. எத்தனை நாள் வச்சு கேவலப்பட்டிருக்கேன். அதனால தானே அந்த வயலட்டு மண்டையை கூட்டிட்டு வந்தேன் ரசம் வைக்க.
சின்ன பொண்ணு ரசம் ரெடி. ஏன் சின்ன பொண்ணு அழுதுட்டு இருக்கா?
ரசம் வச்சிட்டியா?
ஆமா சின்ன பொண்ணு வச்சுட்டேன்.
பாத்திரத்தோட நீயே எடுத்துட்டு போயிரு. இவியலுக்கு தேவைக்கு அவியலே வச்சுக்கிடட்டு.
ஏன் சின்ன பொண்ணு ஆசையா கேட்டா ரசம் வச்சுதான்னு? ஆமா டீ, வச்சத அவளத்தையும் அவளே எடுத்துட்டு போயிரட்டு. பொருள் எல்லாம் சும்மா இல்ல வருவே. நான் என்ன பிச்சைக்காரியா பிச்சை எடுக்கேன் இங்க இருந்து ரசத்தை கொண்டு போதுக்கு? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த குடும்பக்கார கிழவி கூட இருக்காத, உன் மாப்பிள்ளை கூட்டிட்டு தண்ணி கொடுத்தனும் போ போன்னு. நீ தான் கேப்பே கிடையாது.
சும்மா இரு வயலட்டு மண்டை, நீ வேற ஏத்தி ஏத்தி கூடாத கிளவிய.
போவா போவா, அவன் நல்லா தண்ணி கொடுத்தனும் போவா. என் மாமன் இவ்வளவு முதல்ல வைப்பான் தண்ணி வீட்டுல. அவ சமைக்க தெரியாம சமைக்காம இல்ல, உங்களுக்கெல்லாம் உங்க வாய்க்கெல்லாம் பயந்து அவன் சமைக்காம இருக்கா. ஒரு நாள் ரசம் வச்சதுக்கு ஊரு ஃபுல்லா விஷம் வச்சிருக்கா விஷம் வச்சிருக்கான்னு தானே சொல்லிட்டு தெரிஞ்சிய. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அது நாலு பேர் சொல்லி அவளுக்கு கேட்கும்போது அவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் அவ வைக்க மாட்டேங்க. கல்யாணம் புதுசுல எனக்கு தான் ஒன்றும் தெரியாது. நான்லாம் சமையல் படிக்கிறது 10 வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் என் மாப்பிள்ளை என்ன செஞ்சு கொடுக்கறதெல்லாம் தின்னுட்டு தானே கிடந்தாரு. உங்களை மாதிரி வேணா குறை சொல்லல. வந்துட்டாங்க. போட்டு சின்ன பொண்ணு, அழாத. இதுக்கெல்லாம் யாராவது அழுவாவளா?
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். இப்போ நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் அபுதாபியில் இருக்கேன். உங்களுக்கு அபுதாபியில இருந்து விளாக்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட இன்னொரு சேனல் இருக்கு, அதில் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணலாம். ஓகேவா? பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.